வரலாற்றை உணர்வு பூர்வமாக விளங்க வேண்டும் என்பதற்காகவே கற்பனையான புகைப்படங்கள் பதிவு செய்யப்படுகின்றன.
Musa நபி சென்ற பிறகு Musa நபியின் சமூகத்திலிருந்து சாமிரி என்பவன் வந்து அம்மக்களின் நகைகள் அனைத்தையும் வாங்கி அதில் ஒரு மாட்டை செய்து அம்மாட்டிற்கு சப்தத்தையும் இறைவன் வழங்கினான். அம்மாடும் சப்தமிட்டது. இவ்வாறு ஒரு கற்பனையான மாட்டை செய்தான். அது ஒரு தடவையே சப்தமிட்டது. அம்மாடு பேசவோ இல்லை வேறு எந்த பயனையோ அளிக்கவில்லை. சாமிரி, இது சப்தமிட்டதல்லவா, ஆதலால் இதுதான் கடவுள் என்று கூறினான். இது உண்மையா என்றால் நிச்சயமாக உண்மையில்லை. ஆனால் அங்குள்ள மக்கள் முட்டாள்தனமாக அதை நம்பினார்கள். அல்லாஹ் அனைத்து அத்தாட்சிகளையும் அச்சமூகத்திற்கு கண்முன்னே காட்டியும் அம்மக்கள் அறிவு கெட்டத்தனமாக அதை கடவுள் என நம்பினார்கள். அவர்கள் செய்துவிட்ட தவறு பற்றி கை செய்தப்பட்டு நிச்சயமாக தாங்களே வழி தவறி விட்டதை அறிந்து கொண்ட போது அவர்கள், எங்கள் இறைவன் எங்களுக்கு கிருபை செய்து எங்களை மன்னிக்காவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம் என்று கூறினார்கள். அச்சமுதாய மக்கள் Musa நபி வந்த பிறகு சுதாரித்துக் கொண்டார்கள். நாங்கள் தவறு செய்து விட்டோமே, இறைவன் எங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோமே என்றனர். கவலையும் கோபமும் கொண்டு Musa தமது சமுதாயத்திடம் திரும்பிய போது, எனக்கு பின்னர் நீங்கள் செய்தது மிகவும் கெட்டது, உங்கள் இறைவனின் கட்டளைக்கு தண்டனைக்கு அவசரப்படுகிறீர்களா என்றார். பலகைகளை போட்டார். தமது சகோதரரின் தலையை பிடித்து தம்மை நோக்கி இழுத்தார். அதற்கு அவரது சகோதரர், என் தாயின் மகனே, இந்த சமுதாயத்தினர் என்னை பலவீனனாக கருதிவிட்டனர், என்னை கொல்லவும் முயன்றனர். எனவே எதிரிகள் என்னை பார்த்து சிரிக்கும் நிலையை ஏற்படுத்தி விடாதீர், அநீதி இழைத்த சமுதாயத்தில் என்னையும் ஆக்கி விடாதீர் என்றார். பிறகு Musa நபி பிரார்த்திக்கிறார்கள், என் இறைவனே, என்னையும் என் சகோதரரையும் மன்னிப்பாயாக, உன் ரஹமத்தில் நற்கிருபையில் பிரவேசிக்கச் செய்வாயாக, ஏனென்றால் நீயே கிருபையாளர்களிலெல்லாம் மிக கிருபையாளன் என்று பிரார்த்தித்து கூறினார். நிச்சயமாக எவர்கள் காளை கன்றை இறைவனாக ஆக்கிக் கொண்டார்களோ அவர்களை அவர்கள் இறைவனிடமிருந்து கோபமும் இவ்வுலக வாழ்க்கையில் இழிவும் சீக்கிரமே வந்து சேரும். பொய் கற்பனை செய்பவர்களுக்கு நாம் இவ்வாறே கூலி கொடுப்போம். ஆனால் தீய செயல்கள் செய்து கொண்டிருந்தோர் மனம் திருந்தி தௌபா செய்து பாவங்களிலிருந்து விலகி உண்மையாக நம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக அதன் பின் உம்முடைய இறைவன் மன்னிப்பவனாகவும் மிக்க கிருபை செய்பவனாகவும் இருக்கின்றான். Musa நபி அவர்களுக்கு கோபம் தணிந்த போது பலகைகளை எடுத்தார். அதன் எழுத்துக்களில் இறைவனை அஞ்சுவோருக்கு அருளும் நேர்வழியும் இருந்தது.